அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களுமே வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை அடையணும். அந்த பெரிய வெற்றியை அடைவதற்கு சில அற்புதமான ரகசியங்கள். இப்போ நம்ம நிறையா விஷயங்களை சாதிக்கணும்னு நினைக்கிறோம். அதற்குண்டான கோவில்கள் அப்படிங்கிறத நம்மளால் அடிக்கடி போக முடியாது. இது எல்லோரும் ஈஸியாக எனர்ஜி கோயில்கள் அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. அதற்கு நம்ம போயிட்டு வருவதற்கு நமக்கு பக்கத்தில் இல்லை. ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் வளர்ச்சி பெற்ற பிறகு நம்மளுடைய எனர்ஜி கோயில்களை நாம் அடையும் போது போகும்போது நல்லாவே இருக்கும். அப்போ வளர்ச்சி பெற்றவன் வேகமாக செயல்பட்டுடலாம். வளர்ச்சி பெறாமல் இருக்கின்றவர்கள் இலகுவாக தன்னுடைய இப்போதைக்கு நமக்கு தேவை என்னவோ, நம்மளுடைய தேவை அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன, இந்த தேவை என்று சொல்லக்கூடியதை நிறைவேற்றுவதற்கு 9 கிரகங்கள் இருக்கிறது. ப்ளஸ் மாந்தியை சேர்த்து 10 கிரகம், ப்ளஸ் லக்கணத்தை சேர்த்து 11 கிரகம், 11 கிரகம். அப்போ நீங்கள் உங்களுடைய தேவையை எப்படி பூர்த்தி பண்ணணும்? இப்போ ஒரு லக்கணம் ஒன்று நினைக்கிறது. அப்போ லக்கணம் என்று சொன்னால் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம்தான் லக்கணத்தோடைய அந்த நின்ற நட்சத்திரம். அப்போ இந்த நின்ற நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா தன்னுடைய ஆசை என்ன என்பதை காட்டும். அதை எப்படி நிறைவேற்றுவது? அதற்கு யார் என்ன சொல்கிறான்னா நமக்கு முன்னாடி பிறந்தவர்களாக இருக்கணும், அவர் சமூகத்தில் வாழ்ந்தவர்களாக இருக்கணும், ஆனால் அவர்கள் தெய்வ அனுக்கிரகம் பெற்றவர்களாக இருக்கணும். அப்போ இந்த அனுகிரகம் பெற்றவர்கள் யார் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு எப்பயுமே இந்த 63 நாயன்மார்களை பற்றிய இதை நீங்கள் எப்பயுமே தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த 63 நாயன்மார்களை வைத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய சக்தி. ஏன்னா இவர்கள் சிவபெருமானின் அன்புக்கு பாத்திரமானவர்கள் யார்? இந்த 63 நாயன்மார்கள். இந்த 63 நாயன்மார்களுக்கு அடுத்த 64வது நாயன்மார்கள் யாரும் உருவாக முடியாது. 18 சித்தர்களுக்கு பிறகு யாருமே உருவாக முடியாது. அதில் நம்ம எல்லாரும் இப்போ புதுசாக வந்து என்ன சொன்ன ஒரு கேளக்கியர் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்கார் அப்படிங்காங்க. அது எப்படி இருக்குது என்ன இருக்குதுலாம் தெரியலை. ஆனால் மக்களுக்கு ஏதாவது ஒரு இலகுவான விஷயத்தில் நம்ம சாதிக்கணும், ஏதாவது ஒரு சித்தர் மூலமாக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறத என்ன சொல்லலாம்னா, நீங்கள் ஆசைப்படுவதெல்லாம் உண்மைதான். ஆனால் என்ன சொல்கிறேன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்து அவர்களுடைய ஹிஸ்ட்ரி நம்ம நெட்டில் தட்டி பார்த்தாலே வந்துடும். அந்த வகையில் என்ன சொல்லலான்னா ஒரு லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்தில் வந்து எந்த நம்ம லக்கணாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நாயன்மார் பிறந்திருக்கிறதா என்று பாருங்கள். லக்கணம் தான் ஆசைப்படும், லக்கணம் தான் ஆசைப்படும். அந்த லக்கணம் ஆசைப்படுகின்றதை நிறைவேற்றி எல்லா லக்கணங்களும் ஒரு கிரக ஒரு நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கும். அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்த, அதுவும் நீங்கள் பிறந்த மாதத்தில் அவர் பிறந்திருக்கிறாரான்னு பாருங்கள். அது ரொம்ப உடனே வேலை செய்யும், உடனே வேலை செய்யும். நீங்கள் எந்த பிறந்த மாதத்திற்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் பிறந்த மாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அந்த பிறந்த மாதத்தில் வந்து உங்களுடைய பிறந்த மாதத்தில் உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான நாயன்மார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்து வந்து என்ன சொன்னாலும் ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒரு அழகான சின்ன பழம் வச்சுட்டு வந்துடும். சின்ன பழம் வச்சு, இல்லைன்னா அவருடைய பாதத்தில் வந்து ஒரு பூ, சின்ன பூ, என்ன பூனாலும் வைக்கலாம். சின்ன பூ வச்சு ஒரு விளக்கு போட்டு, சின்ன பூ வச்சு ஒரு விளக்கு போட்டு ஒரு நாட்டு பழம் வச்சுட்டு வந்துடும். அப்படியே நீங்கள் நினச்சது நடக்கும். இது உண்மையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மை. இன்றைக்கி காலையில் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து பிறந்த கிழமை அன்றைக்கி கோயிலுக்கு போனோம். இன்றைக்கி புதன்கிழமை, நான் பிறந்த கிழமை இன்னைக்கு கோயிலுக்கு போனேன். ஏன்னா இப்போ ஏதாவது ஒரு சம்பந்தத்தோடு தான் கோயிலுக்கு போகணும். அப்போ பிறந்த கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் கோயிலுக்குள்ளே போயிட்டு முருகன் கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு 63 நாயன்மார்களில் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வரும்போது நம்ம பிறந்த மாதத்தில் எந்த நாயன்மார் பிறந்திருக்காங்க, ஒரு 4 பேர் பிறந்திருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அன்றன்றைக்கு ஆஃபீஸ் போனோம்னா நல்ல வருமானம் வரணும். இன்றைக்கி வேறு என்ன சொன்னான்னா சிவராத்திரிக்கு அப்படின்னு போயாச்சுன்னா ஒரு 10,000 ரூபா செலவாகும். அதுக்குண்டான பணம் வரணும். தேவையான வீட்டுக்கு தேவையான பணம் வந்து ஒரு 15,000 வேணும், ஒரு 25,000 ரூபா வேணும். அப்போ இந்த விழா காலங்கள் நெருக்கடியான காலங்களில் வந்து மக்கள் ஜோசியம் பார்க்க வரமாட்டாங்க. காரணம், விழாவை பார்த்து கொண்டிருப்பாங்கன்னா நம்ம ஜோசியம் இந்த நம்ம சிவராத்திரி முடியட்டும் அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு தான் எல்லோரும் இருப்பான். தீபாவளி வருதுன்னா தீபாவளி முடியட்டும் அதுக்கு பிறகு பார்த்துக்கிடுவோம்மா. பொங்கல் வருதுன்னா பொங்கல் முடியட்டும் அதுக்கு பிறகு பார்த்து, அதுக்கு ஒரு காரணத்தை வந்து சொல்லி நிறுத்திடுவாங்க. அப்போ இன்றைக்கி தேவையான கோவிலுக்கு நம்மளால் முடிஞ்ச வந்து தலைக்கட்டு வரி கொடுக்கணும், அன்னதானத்துக்கு கொடுக்கணும். இது வருஷ வருஷம் நம்ம செய்யக்கூடிய விஷயம். அப்போ என்ன சொல்கிறேன்னா வந்து வீட்டிலேருந்து பணத்தை எடுத்து போகக்கூடாது. சரி, அப்போ நம்மளுடைய 2 குடையவன் நின்ற நட்சத்திரத்தில் யார் உட்கார்ந்துருக்கான்னு பார்த்து, 2 குடையவன், நமக்கு 2 குடையவன் இருப்பார்ல, நம்மளுடைய லக்கணத்துக்கு 2 குடையவன் நின்ற நட்சத்திரத்தில் யாராவது பிறந்திருக்கிறார்களான்னு பார்த்து, ஒருத்தர் இருந்தார். அப்போ பரவாயில்ல அப்படின்ட்டு அவர் முன்னாடி நின்று, இன்றைய காரியம் என்னுடைய தேவை கோவிலுக்கு கொடுக்கணும், என் வீட்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணணும். இதற்கு இப்போ நம்ம ரெகுலராக ரெடி பண்ணாலும் யாராவது ஒருத்தருடைய இன்ஸ்பிரேஷன் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய, நமக்கு தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு நம்மளால் போனாலும் அப்படி எதுக்கு நம்ம வந்து என்ன சொல்ல, நித்தமாக தெய்வத்தால் ஆகாதுன்னா, அப்போ தெய்வத்தோடைய அனுகிரகத்தை வாங்கிய அந்த நாயன்மார் அவரை பார்த்து விட்டு என்ன சொல்கிறேன்னா, கோவிலுக்கு ஆஃபீஸில் இருந்த மாதிரியே வீட்டிலேருந்து சாயந்தரமாக வர சொல்லிவிட்டு, நான் இருக்கிற ராஜபாளையத்து இடத்துக்கும் எங்கள் கோயிலுக்கும் மம்சாவரம் என்று 10 கிலோமீட்டர் தான். சரி, டிரைவர் அனுப்பிட்டு இன்னொரு காரை வந்து வீட்டிலேருந்து வர சொல்லி அவங்க ஃபேமிலியோடு வரட்டும், நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் என்ன நடந்தது? அப்போ நம்மளுடைய 2 குடைவன் என்ற நட்சத்திரத்திற்குண்டான அந்த 63 நாயன்மார்கள் ஒருவரை நாம் வணங்கிட்டு வந்த பிறகு உண்மையாகவே சொல்கிறேன், கண்டிப்பாக கோவிலுக்கு தேவையான பணம், வீட்டுக்கு தேவையான பணம் வந்துருச்சு. இதை விட இலகுவான உங்களுக்கு என்ன நான் சொல்லித்தர முடியும்? கண்டிப்பாக அது நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் நின்றிருக்கிறார், அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான அதில் பிறந்த ஒரு நியாயன்மார் இருக்கிறாரான்னு பாருங்கள். சுக்கிரன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு என்ன காரகத்துவமோ அது நடந்துடும். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் எப்படி இருந்தாலும் என்ன சொல்லலாம், 11 நட்சத்திரத்திற்கு மேலே எந்த நட்சத்திரமும் இருக்காது. ஆனால் அங்கே இருக்கிறவங்க 63 பேர். கடவுள் பார்த்தீங்களா, நம்ம ஜாதக கட்டத்தில் சூரியன்லேருந்து கேது வரைக்கும் 9, சூரியன்லேருந்து கேது வரைக்கும் 9, அதற்கடுத்து நம்மளுடைய லக்கணம் புள்ளி நின்ற நட்சத்திரம் 10, மாந்தி நின்ற நட்சத்திரம். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை வந்து அந்த 63 நாயன்மாரை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் திரவியத்தை அள்ளி கொடுத்து விடுவார்கள். ஆனால் 63 நாயன்மாரை வணங்கி அவர்கள் மூலமாக நாம் வந்து சக்தி பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் நினைத்தது நடக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, பீடி சிகரெட்டு குடிக்கக்கூடாது. அப்போ ஒரு மனிதன்கிட்ட வந்து நாம் வந்து ஒரு லக்ஸுரிஸான ஒரு விஷயத்தை வாங்கும்போது, நான் என்னுடைய குடும்பத்திற்காகவும் நன்மைக்காகவும் நான் இந்த கெட்ட பழக்கங்களை விட்டு விடுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நிலையை வந்து நீங்கள் வந்து கையில் எடுக்கணும். எதை ஒன்று நீங்கள் வந்து உயரத்திற்கு போய் வந்து அடைய நினைக்கிறீர்களோ அந்த உயரத்திற்கு நீங்கள் அடைய நினைப்பதற்கு ஏதாவது ஒரு சின்ன இழப்பீடு பண்ணணும். அப்போத்தான் தெய்வம் வந்து மகிழ்ந்து கொடுக்கும். அப்போ உங்களுடைய ரெண்டாம் இடத்திற்குண்டான கிரகம் நின்ற நட்சத்திரம், உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 2 குடையவன் நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 3 குடையவன் நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 4 குடையவன் நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், உங்களுடைய 6 குடையவன் நின்ற நட்சத்திரம், 7 குடையவன் நின்ற நட்சத்திரம், 8 9 10 11 12 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான சித்தர்களை உங்கள் ஜாதகத்தில் பாதசாரத்தை வந்து ஒரு ஒரு கடைசியில் வந்து கட்டத்தில் வந்து ஒரு பேப்பர் நல்லா கிரியேட் பண்ணுங்கள். லக்கண புள்ளி என்ன நட்சத்திரம், அதுக்குண்டான 63 நாயன்மார் யார், அவர் எந்த மாதத்தில் பிறந்தார், அவ்வளோதான் எழுதி வச்சுக்கிடுங்க. இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்மளுடைய ஒரு பேப்பர்லேயே ரெடி பண்ணி நம்மளுடைய ஜாதகத்தை வந்து ஒரு சின்ன வந்து அழகான வந்து ஒரு 2 பேப்பர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு இதுக்குள்ளே வந்து அழகாக ஃபிட் பண்ணி நம்மளுடைய ஜாதக கட்டம், பாதசாரம், அந்த பாதசாரத்துக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு நேராக எந்த 63 நாயன்மார் பிறந்திருக்கிறார், அவர் பிறந்த மாதம் என்ன, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சா. அப்போ அதை வந்து நம்மளுடைய வீட்டில் டேபிளில் நம்ம வந்து போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு எப்பயும் வந்து என்ன வீட்டில் வந்து பேப்பர் காலையில் வந்தவொடனே எடுத்து படிக்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய அந்த 11 நட்சத்திரம் 11 கிரகம், லக்கணமும் ஒரு கிரகம்தான், மாந்தியும் ஒரு கிரகம்தான், 9 கிரகம் 2 11 கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான சித்தர்களை பெயரை எழுதி அவர்கள் பிறந்த மாதத்தை எழுதி வச்சுருங்க, ஜாதகத்தில் எழுதி வச்சுருங்க. ஜாதகம் அப்படியே வந்து என்ன சொன்னா டியூனப் ஆகும், ஜாதகம் அப்படியே வெற்றியாகும், ஜாதகம் அப்படியே வந்து என்ன சொன்னா சூப்பரான ஒரு அமைப்புக்கு போகிறோம். அப்போ அந்த 63 நாயன்மார்களுடைய அருட்கொடை உங்களுக்கு கிடைக்கும். அருட்கொடை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு சில நட்சத்திரங்கள் இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றி வருத்தம். ஆனால் கண்டிப்பாக அது இல்லாமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, 63 நாயன்மார்களுடைய பெயரை முதல்ல வந்து என்ன சொன்னால் நெட்டில் டவுன்லோடு பண்ணுங்கள். நெட்டில் டவுன்லோடு பண்ணி என்ன சொன்னால் அங்கே நீங்கள் இந்த சில இதுகளில் வித்தியாசம் இருக்கும். ஆனால் கோவில்களில் வந்து தவறாக எழுதியிருக்க மாட்டாங்க. கோவில்களில் வந்து தவறாக எழுதியிருக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சின்ன டைரி கொண்டு போங்க. வரிசையாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 63 நாயன்மார்களுடைய பேர் எழுதி அவங்க பிறந்த நட்சத்திரம், மாதம், இதை நீங்கள் அப்படியே குறிச்சிக்கிடுங்க. குறிச்சிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சொன்னோன்னா இலகுவாக ஈஸியாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா ராசி கட்டம், அம்ச கட்டம், அதுக்கடுத்து பின்னாடி வந்து பாதசாரம் போட்டு கரெக்டாக இதை எழுதி வச்சு நீங்கள் திரும்ப திரும்ப அதை பார்க்கும்போது நம்மளுடைய தனஸ்தானாதிபதி, நம்மளுடைய லாபஸ்தானாதிபதி, நம்மளுடைய 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி, நம்முடைய 10 கூடிய தொழில் ஸ்தானாதிபதி யாருடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரோ அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்த 63 நாயன்மார் யார் என்பதை தெரிந்து வைத்திருந்தாலே அவர்களை நினைத்து நாம் வந்து தியானம் பண்ணினால், சிம்பிளாக கண்ணை மூடிக்கிட்டு என்னுடைய தொழில் ஆளை அனுப்பிவிடுங்கன்னா ஆள் வந்துடும். அவர்கள் பிரபஞ்ச சக்தியோடும் தொடர்புடையவர்கள். அவர்கள் பிரபஞ்ச சக்தியோடு தொடர்புடையவர்கள். அவர்கள் இன்றைக்கி கோவில்களில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன உருவம் கொடுத்து அந்த உருவத்திற்கு மேலே வந்து இவர்கள் வந்து இன்ன நாயனார், இன்ன இன்ன பேருடையவர்கள், இவர்களுடைய நட்சத்திரம் என்ன, இவர்கள் இந்த மாதத்தில் பிறந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அற்புத ரகசியங்கள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இது நாம் ஜோதிடத்திற்கு வந்து எவ்வளோ இலகுவாக பயன்படுத்துகிறோம் என்பதை இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இதெல்லாம் வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து பெரு வெற்றிகளை இலகுவாக சங்கடம் இல்லாமல். ஓகே. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஐசியூவில் சேர்த்துட்டாங்க, நோய் வந்துட்டா அவரை வந்து நம்ம ஈஸியாக கொண்டு வரணும். அப்போ அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கார், ஆஸ்பத்திரியில் சேர்த்து வந்து எல்லோரும் வீட்டில் ஐசியூவில் இருக்காங்க. அவர் வெளியே வரணும்னா அவருடைய லக்கணாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம். இப்போ ஒரு மேச லக்கணம் அப்படின்னா செவ்வாய் நின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான 63 நாயன்மாரும் அவர் அந்த உங்களுடைய லக்கணத்திற்கு எட்டுக்குடையவர், எட்டுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நின்ற நட்சத்திரம் தான் நமக்கு இப்போதைக்கு வந்து நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு முக்கியம். அப்போ லக்கணம் என்று சொல்லக்கூடிய உயிர் சக்தி வரணும், ஆயுள் என்பது நன்றாக இருக்கணும். அப்போ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமும் ஆயுள்காரகன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான சித்தர்களுக்கு முன்னாடி இத்தனைக்கான பூ வச்சு ஒரு விளக்கு போட்டு ஒரு சின்ன இனிப்பு வைத்து விட்டு வாருங்கள். ஐசியூவில் இருக்கிறவங்க வந்து சீக்கிரமாக வந்து ஒரு வாரத்தில் வேணால் ரெகுலராக போய் செய்யணும்.
ரெகுலராக போய் செய்யணும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா, மனித வாழ்க்கையில் வந்து இந்த 63 நாயன்மார்களை வைத்து நாம் எப்படி வந்து நம்ம ஜோதிடத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சி. இது நாள் வரைக்கும் இது யாருமே சொல்லவே இல்லை. எனக்கு தோணுச்சு. அப்போ இது நான் இன்னைக்கு பரீட்சித்து பார்த்தேன், சக்ஸஸ் ஆகுது. பரீட்சித்து பார்த்து சக்ஸஸ் ஆனது வந்து மக்களுக்கு சொல்லலாம். டெய்லி வந்து என்ன சார், காசே இல்லாத ஒரு விஷயம். உங்கள் ஊரில் பெரிய கோயில்களில் 63 நாயன்மார் இருக்காரான்னு பாருங்கள். பார்த்துட்டு என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு உங்களுடைய இது என்ன சொன்னேன்னா, உங்களுடைய நவகிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த பாவத்தை வந்து நீங்கள் தினமும் இயக்க வேண்டுமோ அதற்குண்டான அந்த நாயன்மார்களுக்கு முன்னாடி போய் சின்ன விளக்கு போட்டு இத்தனைக்கான பூ வச்சு ஒரு இனிப்பு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பிரச்சனை இருக்காது, நல்லாவே இருப்பீங்க. அப்போ நம்ம என்ன நமக்கு தேவை வந்து 2 6 10 தான். 2 அப்படின்னா தனம், 6 வேலை, 10ன்னா தொழில். இது நமக்கு நித்தமும் வரணும் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா, ஒரு கல்யாணம் ஆகாதவங்க 7 குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கான், அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான 63 நாயன்மார்கள் யார், அவருக்கு தொடர்ச்சியாக என்ன சொல்கிறான்னா, சும்மா என்ன காசா பணமாக 108 நாள் தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த 7 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான 63 நாயன்மார் யார், அவர் முன்னால் இத்தனைக்கான பூ, மல்லிகை பூ வைங்க, எந்த பூ வேணாலும் வைங்க, வச்சு ஒரு தீபம் போடுங்க, இத்தனைக்கான கற்கண்டு வச்சுட்டு வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய காரியம் இலகுவாகவும் சீக்கிரமாகவும் வெற்றி பெறும். ஏன்னா அவர்கள் கடவுளிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நற்பெயரை வாங்கி கடவுளுடைய பார்வையில் அவங்க வந்து 63 பேர் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அந்த 63 என்பது கூட்டுத்தொகை 9, பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து 9. அதனால் நீங்கள் இலகுவாக வெற்றி பெறுவதற்கு 63 நாயன்மாரை உங்களுக்கு தேவையான என்னென்ன தேவையோ, அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா 5ஆம் பாவத்துக்கு உண்டானவர் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான 63 நாயன்மாரை வணங்க அதிர்ஷ்டம் வந்துடும். லாட்ரியில் டிக்கெட் அடிக்கணும்னா 8 குடையவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான 63 நாயன்மார்களுக்கு நான் சொன்ன மாதிரி விளக்கு போடுங்க, பூ வைங்க, கற்கண்டு வைங்க, வச்சுட்டு ரெகுலராக வந்து இதை செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுப்பாங்க. ஆனால் நடத்தி கொடுப்பது அவர்களுடைய கடமை. கர்மாவை வந்து நீங்கள் தான் எடுத்துக்கிடணும். அவங்க காப்பாற்றிடுவாங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுப்பாங்க, அது உண்மை. ஆனால் நீங்கள் நல்லது கேட்டாலும் கொடுப்பார்கள், கெட்டது கேட்டாலும் கொடுப்பார்கள். பயன்படுத்துவதில் வந்து அதில் இருக்கிற நல்வினையும் தீமையினையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.